தமிழ் மகளிரின் சிறப்புகள். வேலு நாச்சியார் ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை. இயற்பெயர் வேலு நாச்சியார். தந்தையார் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி, தாயார் சக்கந்தி முத்தாத்தாள். திருமணம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. கணவர் சிவகங்கை சீமை மன்னர் முத்து வடுகநாதர். பிறந்த இடம் ராமநாதபுரம். அறிந்த மொழிகள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. மகள் வெள்ளச்சி நாச்சியார். சிறப்புகள்: ஆண் வாரிசு போல் வளர்க்கப்பட்டார். ஆயுத பயிற்சி பெற்றவர். தற்கால கலை தற்காப்பு கலைகளான களரி, சிலம்பம் போன்ற போர்க்கருவிகளில் பயிற்சி அளிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண்மணி வேலு நாச்சியார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆற்காட்டு நவாபும் லெப்டினன்ட் கர்னல் பான் ஜோர் கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோயிலில் அரண்மனையை தாக்கினர். காளையார் கோயிலில் நடைபெற்ற போரில் முத்து வடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டு வீர மரணமடைந்தார். வேலுநாச்சியார் தனது ஐம்பதாவது வயதில் தனது கணவரை படுகொலை செய்த ஜோல் ஸ்மித் என்பவரையும் தளபதி பான் ஜோரையும் தோற்கடித்து எடுத்த சபதத்தை நிறைவேற்றி சிவகங்கையின் அரசியானார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஐப்பசி திங்கள் ஐந்தாம் நாள் ஐதர் அலி அனுப்பிய பெரும் படையுடன் வேலு நாச்சியார் தலைமையில் பெரும் படை திண்டுக்கல்லிலிருந்து கிளம்பி சிவகங்கை நோக்கி புறப்பட்டு கடும் போர் புரிந்து காளையார் கோயிலை மீட்டது. அப்போது பின் சிவகங்கையை மீட்டது. சிவகங்கை கோட்டை மீது பறந்த ஆங்கிலேயரின் கொடி இறக்கப்பட்டு வேலு நாச்சியாரின் அனுமன் கொடி ஏற்றப்பட்டது. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயர் எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலு நாச்சியார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் வேலு நாச்சியாரின் பேத்தியின் மரணத்தால் நாச்சியார் துயரில் மூழ்கினார். அதனால் விருப்பாட்சி அரண்மனையில் தங்கினார். பெரும் போராட்டங்களை நடத்தி நா நாட்டை மீட்ட வேலு நாச்சியார் டிசம்பர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு அன்று இயற்கை எய்தினார். வேலு நாச்சியாருக்கு உதவியவர்கள்: வேலு நாச்சியாரின் ஆலோசகர் அமைச்சர் தாண்டவராயர், படைத்தளபதிகள் பெரிய மருது, சின்ன மருது. வேலுநாச்சியாருக்காக இன்னுயிர் நீத்த பெண்மணிகள் குயிலி உடையாள். உடையாள் என்னும் பெண்ணின் ஆங்கிலேயர்கள் வேலுநாச்சியார் இருப்பிடம் பற்றி கேட்க அவர் கூற மறுத்துவிட்டார். அதனால் ஆங்கிலேயர்கள் அவர்களை கொன்றுவிட்டனர். பெண்கள் தளபதி குயிலி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் குயிலி தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கிற்குள் குதித்து அனைத்து ஆயுதங்களையும் அழித்தவர். வேலுநாச்சியாருக்கு படை உதவிகள் மூலம் உதவி செய்தவர் ஹைதர் அலி படை தளபதி சையது மூலமாக. சிவகங்கை மீட்ட வேலுநாச்சியாருக்கு உதவியவர்கள் கோபால நாயக்கர், ஹைதர் அலி, மருது சகோதரர்கள். வேலு நாச்சியார் நினைவாக ஆங்கிலேயர்களுக்கு எதிரான புரட்சிக்கு வித்திட்ட முதல் வீர பெண்மணி வேலு நாச்சியார் நினைவாக நம் இந்திய அரசு முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு அன்று தபால் தலை வெளியிட்டது. எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று சிவகங்கை மாவட்டம் சூரக்குளத்தில் வீரமங்கை வேலு நாச்சியார் நினைவாக மண்டபம் திறக்கப்பட்டது. வேலுநாச்சியார் பயன்படுத்திய ஈட்டி, வாள் முதலான பல பொருட்கள் சிவகங்கையில் அருங்காட்சியகத்தில் வைத்து பாதுகாக்கப்படுகின்றன. Subscribe for more videos. Thank you.